ஏடி அண்ணா, உன் வீடு இந்த பக்கம் இருக்குடி, அந்த பக்கம் எங்கடி போறவோ? இந்த பக்கம் வாட்டி. ஏய், இந்த வீடு என் பக்கம், இந்த வீட்டுக்கு இல்ல இல்ல இல்ல, என் வீடு இந்த பக்கம் தான் இருக்கே. கடவுளே, தெரியாதனமா ஜூஸ் நினைச்சு இந்த லூசு கிட்ட அந்த பாட்டில கொடுத்துவிட்டு இப்ப நான் படுற பாடு இருக்கே, என்னை இவ படாது பாடு படுத்திட்டு கிடக்கா. ஐயோ கடவுளே, வாட்டி இந்த பக்கம் வாட்டி. முதல்ல இவளை கொண்டு போய் அவ வீட்டுல தள்ளணும், அப்பதான் எனக்கு நிம்மதி. இவ ஒருத்தி பாறையில இருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்தா எங்கேயாச்சும் கொண்டு போய் குடிக்க வேண்டியதானே, அதை விட்டு விட்டு பைக்குள்ளார வச்சு கிடக்கா. இது தெரியாம நான் வேற இவளுக்கு எடுத்து கொடுத்துட்டு இப்ப நான் என்னை போட்டை படாது பாடு படுத்திட்டு கிடக்கா. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். சரி வாட்டி வா பாரு, நடு ரோட்டுல ரெண்டு கிழவிகளுக்கு லவ்ஸ் கேக்குதோ, இளம் காதல் ஜோடிகள் நினைப்பு. கையை கோத்துக்கிட்டு எப்படி போஸ் கொடுத்துட்டு கிடக்காங்க பாரு. எப்படி அது? தானோ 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 என் அன்பு தானோ. இவ ஒருத்தி தானா அடிக்கடி பேசிக்கிட்டு. தள்ளாடும் வயதில் ஒரு கிழவி இன்னொரு கிழவியை தள்ளிக்கிட்டு போகிறது. அடடா சிறுகுறி. ஏய் சொட்ட மலைச்சி, என்ன சொன்ன? எங்களை பார்த்தா காதல் ஜோடி மாதிரியே கிடக்கு. இல்ல காரி துப்புற மாதிரி கிடக்கு. ஜட்டி பல்ல கல்லால நொறுக்குற மாதிரி ஒரு வாயை வச்சுக்கிட்டு என்ன பார்த்து என்ன பேசுருவோம்? மூஞ்சி அடிச்சு பேசுருவேன், ஒழுங்கு தான் ஓட்டிட்டீங்கிட்டு. கிழவிக்கு கிழவிக்கு காதல், அது கன்றாவியான காதல், கடைசியில ஏற்பட போது மோதல். காதலா? சை ஜமாட்டி அண்ணா, என்ன அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்குவா? வாட்டி வீட்டுக்கு போவோம். ஒரு தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டும் தானோ ஏன் தானோ. பச்சை பிள்ளையினே பாலூட்டி வளர்த்த பாவி மக என்ன வெளியில துரத்த, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட தானோ ஏன் தானோ. ஞானம் பொறந்துருச்சு உண்மை தெரிஞ்சிருச்சு தானோ ஏன் தானோ. ஐயோ இவ வேற மாட்டு வண்டி மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு ஓடா. ரோட்ல போற வரவெல்லாம் என்னென்னமோ சொல்லுறா. எட்டி வாட்டி கொஞ்சம் ஆடாம புலம்பாம வாட்டி, யாராச்சும் பார்த்து என்ன நினைப்பாங்க? ஏய் ஆமா நீ யாரு? நான் எதுக்கு உன் கூட வரணும்? சுத்தம் இது வரையா. ஏய் என்ன நான் அழகா இருக்கேன்னு என்னை அப்படியே தள்ளிக்கிட்டு போறியாக்கா? என்னது அழகா இருக்கியா? நான் உன்னை தள்ளிக்கிட்டு போறேனா? உன்னையெல்லாம் குப்பை நினைச்சிக்கிட்டு எவனாவது வந்து அள்ளிக்கிட்டு போகாம கிடக்கானே, அதை நினைச்சு சந்தோஷப்படு. அதை விட்டுவிட்டு நான் உன்னை தள்ளிக்கிட்டு போறேனா? இதுல இவ பெரிய உலக அழகி. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. குடிச்சு விட்டு நீ என்ன ஒண்ணுமோ பேசிட்டு திரிடுவா. இப்பதான் புரியுது, குடிக்கிறவன் வாயிலிருந்து சீக்கிரமா எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவாங்க, உண்மையும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு உண்மைன்னு இப்பதான் புரியுது. கண்டபடி உளறிட்டு கிடக்காம வா வீடு போய் சேருவோம். அங்க உன் வீட்டுக்காரர் பிள்ளையெல்லாம் கிடக்காங்க, உன் தைரியத்தை போய் அங்க போய் காட்டு. இன்னைக்கு என்னென்ன பாடுபடுத்து போறாளோ தெரியல. அவன் பையன் பார்த்தானா அவ்வளோ கதிதியா. ஒரு தெரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டேன் ஏன் தனம் ஞானம் பிறந்துருச்சு, உண்மை தெரிஞ்சிருச்சு தனம் ஏன் தனம்.
அடிச்சி பாட்டு பேசாம வாயை மூடிட்டு வா.
இவ எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. செம்மாடி, உன் அத்தை காரிய பார்த்தேன், ஆளே காணோம். எங்க போய் தொலைஞ்சானே தெரியல.
தெரியல அங்கிள், நானும் பார்க்கல. நானும் ரெண்டு மூணு குரல் கொடுத்து பார்த்தேன். ஆனா அவங்க என்னன்னு கூட திருப்பி கேட்கவே இல்லை. அநேகமா அவங்க வீட்டுல இல்லை போல, வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஊரை சுத்துறதுன்னா முதல் ஆளா இவ தான் போய் நிக்கிறா. எங்கேயாச்சும் போனா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு போன்ற எண்ணமே கிடையாது. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
என்னாச்சு அங்கிள், ஏதாவது செய்யணுமா?
இல்லம்மா, என் வெள்ளை வேஷ்டி சட்டெல்லாம் துவைக்கிறதுல கிடக்கு. சரி, அது கொஞ்சம் பவுடர் போட்டு ஊற வச்சு துவைச்சு தனியா காய வச்சு வெயிட்டி துணியோட சேர்த்து துவைச்சோம்னா கலர் பிடிச்சிக்கிது, சாயமாயி போகுது. அதனால தனியா துவைச்சு வெட்டி ஒரு கல்யாணம் ஒண்ணு இருக்கு போட்டு போகணும்னு சொன்னேன். இவன் என்னடான்னா அந்த துணியை துவைக்காம எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
ஓ, சாயங்காலம் கல்யாணத்துக்கு போட்டு போகணுமோ? சரி, நான் வேணா போய் துவச்சு கொடுக்குவேன் அங்கிள்.
ஐயோ, அதுல ஒண்ணு வேண்டாம்மா, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீ உட்காந்து ரெஸ்ட் எடு. என்ன ஒரு செட்டு துணி தானே இருக்கு, நானே ஊற வச்சு துவைச்சுக்கிறேன். உன் அத்தைக்காரி வந்தானா அதுக்கப்புறம் அவளை வச்சுக்கிறேன். சொல்ற வேலையை கூட செய்யாம அப்படி எங்க போய் ஊரை சுத்திட்டு வரானே தெரியல. வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வெளியே போனோம்ல. வர வர இவளுக்கு ரொம்ப தான் தீவிரம் ஆகி போச்சு.
விடுங்க அங்கிள், பாவம் அவங்களும் வீட்டு வேலையில செஞ்சுட்டு டயர்டா இருப்பாங்க, வெறுப்படிக்கும்ல. எவ்வளவு நேரத்தை வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. அவங்க கூட்டாளியோட சேர்ந்து ஒரு நாலு வார்த்தை பேசினா தானே மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஒரு வேளை போயிருப்பாங்களோ என்னமோ.
போகட்டுமா, அதுக்குன்னு வீட்டு வேலையை செய்யாமல போவாங்க. செஞ்சுட்டு போட்டோம், யார் வேணாம்னாங்க. பொழுதுக்கு பொழுதா உட்காந்து கதை பேசி வரட்டும். வீட்டுல இருக்கிற வேலையை கரெக்டா செய்யணும்ல. பாரு, கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா ஒரே அடி எந்த வேலையும் செய்யாம அப்புறம் எஸ்கேப் ஆயிடுவான். இவளெல்லாம் அப்பப்பவே கண்டிச்சு வைக்கணும். வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
ஊரா தெரிஞ்சுக்கிட்டோம், உலகம் புரிஞ்சுக்கிட்டோம் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் புரிஞ்சுக்கிட்டது உண்மை தெரிஞ்சுக்கிட்டோம் கண்மணி ஏன் கண்மணி.
என்ன அத்தை மாங்க பத்து மாதிரி வருது?
என்னாச்சு இவளுக்கு? ஒரு மாதிரியே தள்ளாடிட்டு வரா, பாட்டை ஒரு மாதிரியா கிடக்கு.
எம்மாடியோ, ஒரு வழியா இவ்வளவு வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. ஏட்டி அண்ணா,
என்னம்மா என்னாச்சு? ஏன் இவ ஒரு மாதிரியா இருக்கா? நீ வேற அவளை புடிச்சுக்கிட்டே வர, என்னாச்சு?
அது வந்து
ஆஹா, நாம தான் இவளுக்கு குடிக்கிறதுக்கு சரக்கு கொடுத்தோன்ற விஷயம் அவ புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு நம்மள சர மாதிரியே கேள்வி கேட்டு சாப்பிடிச்சிருவாங்களே. வேணாம் வேணாம், எதுக்கு வம்பு? இவ தான் குடி போதையில கிடக்காளே. இங்க என்ன நடந்தது எது நடந்துச்சுன்னு அவளுக்குள்ள தெளிவா போகுது. பேசாம இப்ப வேற மாதிரி சொல்லி சமாளிச்சிருவோம்.
அதை நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், என் வாயால எப்படி சொல்லுவேன்? பாரியிலேருந்து என் மாமன் வந்ததுனால பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் பொருள் வாங்கிட்டு வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாமேன்னு நான் பாட்டுக்கு பொடி நடியா நடந்து ரோடுல நடந்து வந்துட்டு கிடந்தேன். அப்படின்னு பார்த்து ரோடு ஓரத்துல ஒரு பொம்பளை மயங்கி வீந்து கிடந்தா. அப்ப மயங்கி வீல குப்புற ஊந்து கிடந்தா. யாருன்னு குனிஞ்சு பார்த்தா அது நம்ம அண்ணன்.
என்னது அத்தை குப்புற ஊந்து கிடந்துச்சா?
எஸ், என்னாச்சு என்னாச்சுன்னு நானும் எத்தனை முறை கேள்வி கேட்கறது. இந்த அண்ணன் லட்சுமி ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறா. என்னென்னமோ பேசிட்டு வரா, இங்கிட்டும் அங்கிட்டுமா ஆடிட்டு வரா. கொஞ்சம் விட்டோம்னா எங்கேயாச்சும் மரத்து மேல ஏறி நின்னுக்கிட்டு குரங்கு மாதிரி ஆடுறா, இல்லாட்டி கிணத்து மேல ஏறி நின்னுக்கிட்டு கிணத்து உள்ள குதிக்கிறேன்னு சொல்றா.
ஐயோ, அப்புறம்
நான் என்ன கிணத்து உள்ள இறங்கி இவளை கூட்டிட்டா வர முடியும்? எனக்கே நீச்சல் தெரியாது. நான் குப்புற ஊந்தாலே என்ன தூக்கி விடுறதுக்கு 10 பேர் வரணும். அந்த நிலைமையில கிடைக்கும். இதுல இவளை இந்த நிலைமையில பார்த்த உடனே மனசு சுக்கு நூறா உடைச்சு போச்சுமா.
So sad, so sad.
என்னாச்சு என்னாச்சு அண்ணா, வாயை திறந்து பேச்சடி அண்ணோன்னு அத்தனை முறை சொல்லியும் இவ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா. இவ உடம்புக்கு என்னாச்சு ஏதோ என்ன பண்ணிட்டு தெரிஞ்சா எதுவுமே தெரியல பாத்துக்க. அப்படியே அனாதையை விட்டுட்டு போக முடியுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் இவ என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனாலக்கே இவளை பத்திரமா கூட்டிட்டு வந்து வீட்டுல சேர்க்கணுன்றதுக்காண்டி இவ கூட சேர்ந்துட்டு நானும் ரோடுல ஆடிக்கிட்டே வந்து அப்படியே வீட்டுல சேர்த்துட்டப்பா.
என்னது ரோடுல ஆடிட்டு வராளா? குப்பை ஊந்து கிடந்தான்ற ரோடுக்கு ஆடிட்டு வந்தான்ற இதெல்லாம் சரியில்லையே.
இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஒரு வழியா உங்ககிட்ட கொண்டாந்து சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நான் சந்தோஷமா வீட்டுக்கு போவேன். நானும் மட்டும் அண்ணத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலன்னா அவன் நிலைமை என்ன இருக்குன்னு எனக்கே தெரியல. அதனாலக்கே பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்கேன், பாத்துக்கங்க. ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கோ என்னமோ, பாவம் மனசுல எவ்வளவு கவலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காருந்தா பாத்துக்குங்க.
கேட்டி என்னடி ஆச்சு உனக்கு?
இந்த வீட்டுல முகம் பாக்குற கண்ணாடியே தேவையில்லை, உன் மண்டையை பார்த்தாலே போதும்.
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசுவேன்? என் மண்டையை பார்த்துதான் நீ தலையை சீவியா? அப்படியே உன்னை விட்டேன்னு வச்சுக்க.
நான் உண்மையை தானே சொன்னேன். ஏண்டா ஏண்டா உனக்கு இவ்வளவு கோவம் வருது? உண்மையை சொன்னா ஏண்டா உனக்கு இப்படி கோவம் வருது?
ஐயோ
என்னடி சொன்னா தாவா? ஏட்டி என்னைய பார்த்தா நீ டான்னு சொல்ற, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கட்டின புருஷனை வாடா போடான்னு மரியாதை இல்லாம பேசுவ. உன்னைய
ஐயோ அங்கிள் வேண்டாம், அவசரப்படாதீங்க, பொறுமையா இருக்கேன்.
இவளை அடிக்காம என்னமா பண்ண சொல்ற? எவ்வளவு திமிரு இருந்தா வாடா போடான்னு என்னைய பார்த்து மரியாதை இல்லாம பேசுவா. கல்யாணம் ஆன புதுசுல வாங்க போங்கன்னு பேசுனா, அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வாயா போயான்னு பேசுனா, இப்போ வாடா போடான்னு பேசுறான். இவளுக்கு வாய் கொழுப்பு ஏறி போச்சு. வாய் மேலே ரெண்டு விட்டாக்கியா அடங்குவா.
இல்ல அங்கிள், அவங்க இப்ப ஆளையும் பேசுற பேச்சையும் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, முன்ன மாதிரி இல்ல அவங்க. ஒருவேளை அத்தைக்குள்ளார ஆவி ஏதாவது பூந்துருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு.
ஆவியா?
அவங்க மதிக்காம இருக்கிறதும் மரியாதை கொடுக்காம பேசுறதும் சாதாரண விஷயம் தான். ஆனா உங்களை இது வரைக்கும் இப்ப இப்படி எல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லைல்ல. இன்னைக்கு பாருங்க, ஆளே ஒரு மாதிரியா இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ள ஆவி ஏதாவது புகுந்திருக்குமோ?
என்ன பேச்சுமா பேசுற? இவளே ஒரு பியாயி, இவளுக்குள்ள எப்படி இன்னொரு பியாய் வரும்? என்னால இது நம்ப முடியல. இவன் வேணும்ன்றதும் பேசுறான்.
ஐயோ நிலைமை கை மீறி போயிட்டு கிடைக்கே. அவரு என்னடா கை வாங்குற அளவுக்கு வந்துட்டாரு. இவ வேற வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாளே. ஏய் சொட்டா தலையா, கொஞ்சம் தள்ளி நில்லுடா. ஏட்டி அண்ணா, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? அது உன் புருஷன் டே, உன் புருஷன்.
நீ அவ பார்த்து தொட்ட தலையில சொன்னே, உன்னைய மொட்டை தலையை ஆக்க விட மாட்டேன்டி.
சரிதான் போடா.
ஏம்மா!
மருமகளே.
யாரு
உனத்தா மருமகளே?
என்னைய கூப்பிட்டீங்க?
என் மவனை கட்டிக்கிட்டு வந்தவள மருமகளேன்னு கூப்பிடாம பின்ன எருமகளே என்ன கூப்பிட முடியும்?
மருமவளே, இந்த வீட்டு மகா லட்சுமியே, என் மவனை கட்டிக்கிட்டு வந்தவளே, நீ மாச்சமா இருக்கும்போது நான் உன்னைய மகாராணி மாதிரி பார்த்துக்கணும். ஆனா நான் உன்னைய என் மனசாட்சிக்கு விரோதமா நடந்துக்கிட்டேனே. இந்த வீட்டு மருமகளே, நான் இப்படி மண்ணோட மண்ணா போட்டு பாடா படுத்திட்டு கிடைக்கேனே. என்னைய மன்னிச்சிடுமா மருமகளே, என்னைய மன்னிச்சிடுமா.
ஐயோ ஐயோ, எதே என்ன ஏன் காலை ஊத்திட்டு கிடக்கீங்க? எந்திரிக்க முதல்ல.
சின்ன பொண்ணே. ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளாத காட்சி. மாமியார் மருமக காலில் விழுந்து மன்னிப்பு கோரும் காட்சி. இந்த அரிய வகை காட்சியே அதுக்கப்புறமா பார்க்கணும்னா காண தவறாதீர்கள். உடனே போன் எடுத்து போட்ட எடுங்க.
ஐயோ எத்தை எந்திரிக்க அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு ஏன் காலை பிடிச்சிக்கிட்டு கதறிட்டு கிடக்கீங்க? எந்திரிக்க அத்தே.
மன்னிச்சிடுமா மருமவளே, மன்னிச்சிடு. மாமியாரு நான் பண்ண தப்புலாம் மன்னிச்சிடு.
என்னாச்சு? என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு?
அப்படியே கொஞ்சம் உங்க மனைவி காலில் பாருங்க.
ஏம்மா என்னம்மா இது? சின்ன பொண்ணு காலில் ஊந்துக்கிட்டு இருக்கு, எந்திரிக்க.
நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டு எந்திரிக்க மாட்டீங்களே, எந்திரிக்க.
சின்ராஜு, நான் என் மவனை சின்ராஜு, நான் 10 மாசம் சுமந்து பெத்த என் மவனை சின்ராஜு. உன்னை சின்ன பிள்ளைய துமுக்காண்ட புள்ளையா இருக்கும்போது பார்த்தது. இப்போ உனக்கே ஒரு புள்ள வரப்போகுதுன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? என்னமா பேசுறீங்க?
எங்களுக்கும் அதே தாங்க சந்தேகம். இவங்க எங்க போனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப ஒருவேளை ஆவி கிவி பூந்துச்சான்னு தெரியல. வந்ததுல இருந்து என்னென்னமோ பேசுறாங்க, சம்மந்தம் இல்லாம பேசுறாங்க.
ஆவியா? அடி பொடி பாவி தள்ளுட்டி. இதுக்குதான் சொல்றது கண்ட நேரத்துல கண்டபடி ஊரை சுத்த கூடாதுன்னு. ஏமா என்னமா ஆச்சு? இப்ப எதுக்கு 1000 வாட்டு பல்பாட்ட பல்ல ஈழ காய்ச்சிட்டு இருக்கீங்க? வாய் மூடுங்க.
ஏன்டா சின்ராஜு அம்மா மேல கோவப்படுதே? என் கண்ணு, என் மூக்கு, என் ராசா.
கர்ம கர்மம், என்ன நாத்து இது? தூர போமா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, குடத்துல மல்லிகை பூ மல்லிகை பூ மல்லிகை பூ.
அத்தே பார்த்து சூப்பரா இருக்கே.
எப்பா அம்மா மேல ஒரே நாத்தம், குடிச்சிருக்காங்க போல.
அச்சோ போச்சு போச்சு, நம்ம தான் ஊத்தி கொடுத்துருன்னு தெரிஞ்சிருவோம்.
என்னது குடிச்சிருக்காளா?
பாரு, ஆம்பளைங்களே நின்று குவார்டர் வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனா இதுல அத்தை எப்படியோ நோஞ்சு போய் சரக்கு வாங்கி வந்து குடிச்சிருக்காங்கன்னா செம கில்லடி அழுத்தியா. மருமாவளே மருமாவளேன்னு கூப்பிடும் போதே நினைச்சேன், இவங்க மனசார கூப்பிடுறாங்களா இல்ல சும்மா கடி கூப்பிடுறாங்களா. இப்பதானே புரியுது, பாடியில கூப்பிட்டுருக்காங்க போல. ஆக மொத்தத்துல இவங்க திருந்த மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
சின்ன பொண்ணு அமைதியா இரு.
என்ன தம்பி சொல்ற? சரக்கு குடிச்சிருக்காளா? அட பாவி பவளே, குடிச்சு விட்டு அப்ப ரோட்டோரமா சாய்ந்து கிடந்தா போல இருக்கு. நான் பார்த்து அந்த வேலையா போகவே நல்லதா போச்சு, இவளை கூட்டியாந்து விட்டேன். இல்லாட்டி இவன் நிலைமை என்ன இருக்கும் தெரியலையே.
என்னது நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, அந்த கதையை கேட்கறீங்க. வரும்போதே போதையில தள்ளாடிட்டு வராங்க. பாட்டு வேற இதுல.
ஆஹா, இதுக்கு மேலே இங்க இருந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் வம்புல மாட்டிக்கோ நைச்சா எஸ்கேப் ஆயிட்டு நிக்கான். சரிப்பா தம்பி, நீ ஆச்சு உங்க அம்மா ஆச்சு உங்க குடும்பம் ஆச்சு, இது உங்க குடும்ப பிரச்சனையை நீங்களே பாத்துக்குங்க. ஏதோ என் கடமை முடிஞ்சு போச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ரொம்ப நன்றிங்க ஆண்டி.
ஓஹோ, குடிச்சிட்டு வந்துட்டு என்னை வாடா போடான்னு பேசுனதும் சொட்ட மணியன்னு பேசுனதும் இவ பேசுன அத்தனையும் சொன்னது எல்லாமே குடிச்சிட்டு வந்து சொன்னதா? இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை சொட்ட மணின்னு சொல்லியிருப்பா. அப்ப இல்ல நினைச்சேன், இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பா. ஒரு குடும்ப பொம்பளை இப்படிதான் குடிச்சிட்டு வந்திருப்பாளா? போச்சு போச்சு, மான மரியாதை எல்லாம் போச்சு. இவள
ஐயோ அங்கிள் வேண்டாம் விடுங்க, பாவம். அவங்க எது தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாம செஞ்சாங்களோ, விட்டுருக்க பரவாயில்ல.
இவளை பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது. ரெண்டு அடி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவளை இங்க கூட்டிட்டு போங்க.
நீ போட சொட்ட தலையா, நான் என்ன போகணும்?
ஐயோ எத்தே வாங்க, இவரு ஒத்தே வாங்கி கட்டிக்காம இருக்க மாட்டாங்க போல.